AC MATHS மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி ஒன்பதாம் வகுப்பு பார்க்க போகிறோம். அதில் புள்ளியியல் டாபிக் வந்துட்டு பயிற்சி எக்ஸசைஸ் வந்து எயிட் பாயிண்ட்டு த்ரீ கேள்வி வந்து ஐந்தாவது கேள்வி நம்ம பார்க்குறோம். இது slow learnersக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் கணக்கு பார்க்கலாம். அந்த கணக்கு என்னென்னு பார்க்கலாம் பாருங்கள். இதுதான் கேள்வி. தரவுகளின் முகடு காண்கன்னு கேட்டாங்க. தரவு கொடுத்துட்டாங்க, மதிப்பெண் கொடுத்துருக்காங்க, மாணவர்கள் எண்ணிக்கை கொடுத்துட்டாங்க. இது வந்து மாணவர் எண்ணிக்கைன்னு அர்த்தம். இதுவே இங்கிலீஷில் இந்த கொஸ்டின் கொடுத்துட்றோம். இதில் நமக்கு முகடு ஃபார்முலா அப்படின்னா mode ஃபார்முலா கண்டுபிடிக்கணும்னா, mode டேட்டா கண்டுபிடிக்கணும்னா நமக்கு என்னென்னா இதில் ஹையஸ்ட்டு இந்த நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட் இருக்காங்க பார்த்தீங்களா, இதில் அதிகப்படியானது, அதாவது மிகப்பெரிய மதிப்பு அது அப்படின்னா நாற்பத்தி ஆறு. அதை பேஸ் பண்ணி தான் அதுக்கு ஃபார்முலா பாருங்கள். இதுதான் ஃபார்முலா. தமிழில் வந்து முகடுக்கான ஃபார்முலா இதுதான். அதில் முகடு பிரிவு கீழ் எல்லை, எஃப்னு என்ன, எஃப் ஒன்று எஃப் டூ எல்லாம் கொடுத்துருக்காங்க. இதே தான் இங்கிலீஷ்லேயும் தேவையான ஃபார்முலா இங்கே கொடுத்துருக்கோம். இதுதான் mode. மோடுக்கு தேவையான எல்லுன்னு என்னது லோயர் லிமிட்டு, அப்புறம் சின்னு என்னது கிளாஸ் வித்து, எஃப் எஃப் ஒன்று எஃப் டூ எஃப் த்ரீ எல்லாமே நமக்கு என்னென்ன நடத்துதில்லை டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம கணக்கு போயிடலாம் வாங்க. இப்போ கணக்கு வந்து மதிப்பெண்கள் கொடுக்கப்பட்ட மதிப்பெண் மார்க்ஸ் வந்து கிளாஸ் இன்டர்வல் எடுத்துக்கிறோம். Zero to ten, ten to twenty, twenty to thirteen எழுதிக்கிறோம். இது கொடுக்க இப்போது அடுத்தது மாணவர்கள் எண்ணிக்கை பார்த்தீங்களா, நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்டு, அதை தான் எஃப்னு அர்த்தம். அந்த எஃப்போட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டு, முப்பத்தி எட்டு, நாற்பத்தி ஆறு, முப்பத்தி நாலு, இருபதுன்னு எழுதிக்கிறோம். இப்போ இதுக்கு ஒரு அட்டவணை உருவாக்கிக்கணும், டேப்லர் காலம். அந்த டேப்லர் காலம் போட்ட பிறகு இப்போ இது எஃப்போட மதிப்பு. எப்படி எஃப் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கொடுக்கப்பட்ட எஃப் ஃப்ரீக்குவன்சிலேயே அதிகப்படியான நம்பர், அதாவது மிகப்பெரிய எண் அது அப்படின்னா நாற்பத்தி ஆறு. அப்போ நாற்பத்தி ஆறு தான் எஃப். அதுக்கு நேராக இருக்கிறது தான் எல், லோயர் லிமிட்டோட வேல்யூ வந்து இருபது. அப்போ இது எல்லு, இது எஃப், இது வந்து எஃப் ஒன்று முப்பத்தி எட்டு எஃப் ஒன்று, அது கீழே இருக்கிறது முப் எஃப் டூன்னு அர்த்தம். முப்பத்தி நாலு வந்து எஃப் டூ. இதுதான் ஈக்குவல் டு எஃப்னு எடுத்தோம் நாற்பத்தி ஆறு, எஃப் ஒன் ஈக்குவல் டு முப்பத்தி எட்டு, எஃப் டூ ஈக்குவல் டு முப்பத்தி நாலு. இப்போ எஃப் எஃப் ஒன்று எஃப் டூ தெரிஞ்சிச்சு. இப்போ எல் வேணும். எல் வந்து இந்த இருபது, அதுதான் இங்கே எல்லுன்னு எழுதுறோம். இந்த மதிப்பு தான் எல்லுன்னு எழுதிட்டோம். அப்போ நமக்கு முகடு கண்டுபிடிக்கணும். முகடு கண்டுபிடிக்கிறதுக்கு எல் லோயர் லிமிட்டு, அப்புறம் எஃப், அதுக்கடுத்து எஃப் ஒன்று எஃப் டூ, இதை எடுத்து எழுதிடும் நம்ம. எழுதிட்ட பிறகு இப்போ ஃபார்முலா, முகடுக்கான formula L plus F minus F one divide by two F minus F one minus F two into இங்கே சி வரணும், பெருக்கல் சி வரணும் ப்ராக்கெட்டில் போட்டு. அந்த சி தான் வந்து கிளாஸ் வித். அந்த சி எப்படி கண்டுபிடிக்குது, இதோ கண்டுபிடிக்கிற பாருங்க, இதுதான். இப்போ இருபது எல்லுக்கு இருபதுக்கு அப்ளை பண்ணிடுறோம். இப்போ சியோட மதிப்பு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் சியோட மதிப்பு. இப்போ அப்ளை பண்ண போகிறோம். எல்லுக்கு வந்து இரு எல்லுக்கு வந்து இருபது, எஃப்க்கு நாற்பத்தி ஆறு மதிப்பு, எஃப் ஒன்னுக்கு வந்து முப்பத்தி எட்டு. இது அப்ளை பண்ணிடும். டிவைட் பை இங்கே டிவைடில் போட்டுட்டு two F F one minus F two, அதாவது டூ இன்ட்டு எஃப்க்குனா வேல்யூ அப்படின்னா நா நாற்பத்தி ஆறு அப்ளை பண்ணிடுறோம். இந்த எஃபோட மதிப்பை தான் நாற்பத்தி ஆறு சப்ஸ்டிட் பண்ணுறோம். எஃப் ஒன்னுக்கு முப்பத்தி எட்டு, எஃப் டூக்கு முப்பத்தி நாலு எழுதியாச்சு. அடுத்தது ப்ராக்கெட் போட்டுட்டு இன்ட்டு சி, சியோட மதிப்பு தான் என்ன அது அப்படின்னா சி ஈக்குவல் என்னன்னா கொடுத்த கிளாஸ் வித்து பாருங்கள், இருபதுலேருந்து பத்து கழிச்சா பத்து வரும், முப்பதுலேருந்து இருபது கழிச்சா பத்து வரும், நாற்பதுலேருந்து முப்பது கழிச்சா பத்து வரும். இது போல் எல்லாத்துக்கும் பிரிவு இடைவெளிலேருந்து பத்து வரதுனால சியோட மதிப்பு வந்து பத்து அப்படின்னு வரும். இதுதான் சியோட மதிப்பு. அப்போ சியோட மதிப்பு இங்கே சப்ஸ்டிட் பண்ணுறோம், என்ன வரும்? பத்துன்னு வரும். இப்போது இதுலேருந்து நாற்பத்தி ஆறுலேருந்து முப்பத்தி எட்டு கழிக்கணும். நாற்பத்தி ஆறு முப்பத்தெட்டு கழிச்சா என்ன வரும்? எட்டு வந்துடும். அது நாற்பத்தி ஆறு மைனஸ் முப்பத்தி எட்டு ஈக்குவல் டு எட்டுன்னு வரும். கீழே பாருங்கள், அதே போல் நாற்பத்தி ஆறு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் என்ன வரும்? நாற்பத்தி ஆறு ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு வந்துடும். மீதி அப்படியே வந்துடும். முப்பத்தெட்டு முப்பத்தி நாலு அப்படி தான் இருக்குது. நாற்பத்தி ஆறு ரெண்டு மட்டும் பெருக்கினா தொண்ணூற்றி ரெண்டு. இப்போது இந்த முப்பத்தி எட்டையும் முப்பத்தி நாலையும் கூட்டணும், மைனஸில் இருக்குது. கூட்டினா என்ன வரப்போகுது அப்படின்னா நமக்கு எழுபத்தி ரெண்டு வரும். அப்போ தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து மைனஸ் எழுபத்தி ரெண்டு கழிக்கணும். கழிச்சா என்ன வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு மதிப்பு வந்துட்டு இருபதுன்னு வந்துடும். அப்போ இருபது இங்கே எழுதிடும். இப்போ இந்த இருபதையும் பத்தையும் டிவைட் பண்ணிக்கலாம். ஒரு பத்து பத்து, இது ரெண்டு பத்து இருபது. அப்போ ஒரு பத்து பத்து, இது ரெண்டு பத்து இருபது. அதான் இங்கே ரெண்டு போட்டுரும். இந்த ரெண்டு எடுத்து போயிட்டு இந்த எட்டால் டிவைட் பண்ணலாம். அப்போ ஓர் ரெண்டு ரெண்டு நாலு ரெண்டு எட்டுன்னு வந்துடும். இது இது நாலு ரெண்டு எட்டு. இப்போ மீதி என்னென்ன இருக்குது பாருங்கள், ஈக்குவல் டு இருபது ப்ளஸ்ஸு நாலு இருக்குது, அதுதான் எழுதுறோம். ஈக்குவல் இருபது ப்ளஸ்ஸு இந்த நாலோட மதிப்பு அதே கலரில் எழுதிடும். அப்போ இருபதையும் நாலையும் கூட்டினா என்ன வரப்போகுது அப்படின்னா இருபத்தி நாலு வரும். அப்போது முகடு வந்து இருபத்தி நான்கு. இந்த கணக்கு உங்களுக்கு ரொம்ப எளிமையாக இருக்குது, புரியுதுன்னா இதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.